Baby World, healthy happy baby.
திடஉணவை குழந்தைங்களுக்கு எப்படி அறிமுகப்படுத்தலாம், அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் நம்ம முதல்ல அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு உணவு தான் அரிசி. ஏன்னா அது சீக்கிரமாக செரிமானம் ஆகக்கூடிய ஒரு உணவு. நல்லா காய வச்ச தானியத்தை அரைச்சி பொடி பண்ணி தண்ணீர்லேயோ குப்பி பால் இல்லைன்னா தாய்ப்பால்லையோ கலந்து கொடுக்கறது நல்லது. அரிசியை தனியாக பொடிச்சோ இல்லைன்னா மற்ற தானியத்தோட சேர்த்தோ நீங்கள் கொடுக்கலாம். கோதுமையில் பசை பொருள், அதாவது குளூட்டன் நிறைய இருக்குது. அது நிறைய பேருக்கு ஒவ்வாமை பிரச்சனையை ஏற்படுத்த வாய்ப்பு வருது. அதாவது அலர்ஜி ஏற்படுது சில பிள்ளைங்களுக்கு. அதனால 7 மாதம் வரைக்கும் கோதுமையை அறிமுகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. 1 டீஸ்பூன் பவுடர் எடுத்து அதை க்ரீம் போல் தாய்ப்பால் விட்டு நல்லா கலக்கி கொடுங்க. ஏன்னா தாய்ப்பால் அவங்களுக்கு நல்ல அறிமுகமான சுவைனால அது நல்லா ரசித்து குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிஞ்சதுக்கப்புறம் தண்ணீர்லோ இல்லைன்னா குப்பி பால்லையோ நீங்கள் கலந்து கொடுக்கலாம். ஆரஞ்சு பழச்சாறு கூட இடையிடையே நீங்கள் போட்டு குடிக்கலாம். வித்தியாசமான சுவையை குழந்தை சுவைக்கிறதுனால அது உணவை நல்லா சாப்பிட்றதுக்கு அது உதவியாக இருக்கும். எந்த நேரம் சிறந்ததுன்னு நினைக்கிறீங்க? முதல்ல ஒரு வருஷம் குழந்தையோட சாப்பாடு நேரம் நம்ம நேரத்தோட ஒத்து போகாது. அதனால வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் குழந்தைக்கு கொடுங்க. அப்போ நிம்மதியாக நம்ம ஊட்ட முடியும். நண்பகல் நேரத்தை தேர்வு செய்கிறது ரொம்ப நல்லது. காலையில் உள்ள பசியை உங்கள் தாய்ப்பால்லையோ இல்லை புட்டிப்பால்லையோ நிறைவு செஞ்சிருங்க. அப்புறம் மத்தியானம் நீங்கள் பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குழந்தை பசியாக இருக்கும்போது நீங்கள் இந்த உணவு கொடுத்தீங்கன்னா அது நல்லா சுவைத்து மகிழும். அது மட்டும் இல்லை, ரொம்ப பசியாக இருக்கும்போது புதிய உணவுகளை நீங்கள் அறிமுகம் செய்யாதீங்க. வித்தியாசமான வழிகளை உணவுகள் நீங்கள் அறிமுகம் செய்யுங்க. எப்படின்னா, முதல்ல தானிய கலவையை நீங்கள் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் தாய்ப்பாலோடு நிறைவு செய்யலாம். இல்லைன்னா முதல்ல கொஞ்ச நேரம் தாய்ப்பாலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தானிய கலவை கொடுக்கலாம். எது எப்படியோ குழந்தை என்ஜாய் பண்ணுற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது தொடர்ந்து சாப்பாடை சுவைத்து மகிழும். ஆனால் நம்ம நினைவில் வைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரொம்ப பொறுமையாக சாப்பாடை ஊட்டணும். சில நேரங்களில் ஒரு ஸ்பூன் கூட நிறைய நிமிஷங்கள் போக சான்ஸ் இருக்குது. அதனால கட்டாயப்படுத்தி கொடுக்காதீங்க. அப்போ குழந்தை சாப்பாடை வெறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரவு நேரத்தில் புதிய உணவை அறிமுகப்படுத்தாதீங்க. புதிய தாய்மார்கள் இரவில் 10 மணிக்கு அப்புறம் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஏன்னா குழந்தை நல்லா வயரில் அரைஞ்சு இருந்துச்சுன்னா நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறது ஏதாவது வயிறு பிரச்சனையை ஏற்படுத்தி அப்புறம் அம்மாவும் குழந்தையும் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருக்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். அதனால அந்த நிலைமையை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. நம்ம இந்த உணவை எப்படி தயாரிக்கிறது?
குளிரான உணவு வளர்ந்த ஆளுங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் குழந்தைங்களுக்கு குளிராக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வெது வெதுப்பாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெது வெதுப்பான பாலில் அந்த தானிய கலவையை போட்டு நீங்கள் குழந்தைக்கு பரிமாறலாம். ஆனால் ரொம்ப சூடாக கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. உணவு ஊட்டுறதுக்கு முன்னாடி கையை நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. உணவு தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பாத்திரம் நீங்கள் உபயோகிக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவிக்கோங்க. உலர்ந்த தானியங்களை நீங்கள் தயாரிக்கும் போது நிறைய தயாரித்து அதை நீங்கள் வெளியிலே வச்சிடக்கூடாது. ஏன்னா நிறைய பாக்டீரியா அதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் ஸ்பூன் வச்சு அந்த தானியத்தில் தான் நீங்கள் தொட்டு கொடுப்பீங்க. அப்புறம் அது குழந்தையோட வாயில் படும்போது குழந்தையோட எச்சில் பட்டு திரும்பியும் அது பாத்திரத்தில் வரும்போது பாக்டீரியா அதில் வளர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அரிசி உணவுகளை தயாரிக்கும் போது அறை வெப்பநிலையில் 1 மணி நேரத்துக்கு மேலே வைக்காதீங்க. மீதம் இருக்கிறத ஃப்ரிட்ஜில் நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கோங்க. அதை முடிஞ்ச அளவு ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கரடு முரடான ஸ்பூனில் கொடுத்தா குழந்தை விரும்பி உண்ணாது. அதனால நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஸ்பூனை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. உங்கள் மடியிலையோ இல்லைன்னா ஒரு நாற்காலிலையோ குழந்தைய நிலையாக உட்கார வச்சு கொடுங்க. அப்போது திடீர்னு குழந்தை திரும்பும்போது அதோடைய வாய்க்கு பதிலாக அதோடைய காதுலையோ கண்ணிலையோ நீங்கள் குழந்தைக்கு ஊட்டுற வாய்ப்பு ஏற்பட்டுரும். ஸ்பூனை நாக்கோட மேலே வச்சு அப்புறம் ஸ்பூனை கொஞ்சம் இப்படி மேலே தள்ளி உணவை கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டிங்கன்னா குழந்தை உணவை வாயில நாக்கு நுனியிலேருந்து உள்ளே எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இது கொஞ்ச நாளே அது தானாகவே பழகிவிடும் நீங்கள் கொடுக்குற உணவு சாப்பிட்றது. முதல் நாளில் சில சொட்டுகளே கொடுங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கூட்டலாம். முதல் கொடுக்க தொடங்கும் போது ஒரு ஸ்பூன், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 2 நேரம் கொடுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கூட்டலாம். அப்புறம் குழந்தைக்கு நீங்கள் நிறைய வாட்டி ட்ரை பண்ணதுக்கு அப்புறமும் அது சாப்பிடலைன்னா நீங்கள் தயாரித்த உணவை கீழே கொட்டிடுங்க. அடுத்த வாட்டி கொடுக்கும்போது புதுசாக தயாரித்து கொடுங்க. அதே உணவை திரும்பவும் கொடுக்கறது நல்லதில்லை. திட தானிய உணவுகளை துளையிட்ட குப்பிகளை நீங்கள் கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா பால் வர மாதிரி தானியத்தையும் எதிர்பார்த்து குழந்தை அதை நல்லா இழுக்கும்போது நிறைய போய் தொண்டை அடைச்சிக்க வாய்ப்பு. ஃபஸ்ட்டு நீங்கள் திட உணவை அறிமுகப்படுத்தும் போது குழந்தையோட பேதியில் சில வித்தியாசங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் நாள் பட நீங்களே பழகிக்குவீங்க. எந்த உணவு சாப்பிட்டா குழந்தையோட பேதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். ஒருவேளை வயிற்றுப்போக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் கொடுத்த உணவு கூடுதலாக கொடுத்துருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் கொடுத்த உணவில் ஏதோ ஒன்று குழந்தைக்கு அதை உடனடியாக கண்டுபிடிச்சிங்கன்னா அதை கொஞ்ச நாள் நிறுத்திட்டு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் அதை முயற்சி செய்யலாம். புதிய சுவைகளை எப்படி நம்ம அறிமுகப்படுத்துறது? முதல்ல நீங்கள் திட உணவை அறிமுகப்படுத்தும் போது பழங்களை அறிமுகப்படுத்துனீங்கன்னா குழந்தை நல்லா என்ஜாய் பண்ணும். எப்படின்னா, குழந்தை நீங்கள் திட உணவை அறிமுகப்படுத்தின நாள்ல இருந்தே வித்தியாசமான உணவுகளை சுவைக்க ஆரம்பிக்கும். அதில் பெஸ்ட்டு தான் நம்ம வாழைப்பழம். வாழைப்பழம் கொடுக்கும்போது நல்லா பழுத்த பழத்தை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. அதை நல்லா கரண்டினால் மசிச்சு அதுக்கப்புறம் குழந்தைக்கு கொடுக்கலாம். அந்த வாழைப்பழத்தை ஏதாவது ஒரு தானிய கலவையில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இன்னொன்று ஆப்பிள். ஆப்பிளை நல்லா வேக வச்சு அதை மசிச்சு ஏதாவது ஒரு தானிய கலவையோட சேர்த்து கொடுக்கலாம். முதல் நீங்கள் அறிமுகப்படுத்தும் போது கொஞ்சம் தண்ணியாக அறிமுகப்படுத்துங்க, அதுக்கப்புறம் கெட்டியாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் ஆரஞ்சு பழச்சாறு கூட ரொம்ப உதவியாக இருக்கும் குழந்தைக்கு. அது ஒரு வித்தியாசமான சுவையை கொடுக்கறதுனால குழந்தை நல்லா என்ஜாய் பண்ணும் உணவை. குழந்தைக்கு ஒத்துக்காத ஏதாவது ஒரு உணவை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? நீங்கள் குழந்தைக்கு ஒரு உணவு கொடுத்த உடனே உடனடியாக வயிற்றுப்போக்கு வந்துச்சுன்னா அந்த உணவு குழந்தைக்கு ஒத்துக்கலைன்னு அர்த்தம். இல்லைன்னா முகத்திலையோ இல்லை உடம்புலையோ எங்கேயாவது சிவப்பு கலரில் ஏதாவது வேர்க்குரு மாதிரியோ இல்லை ரேஷ் மாதிரியோ ஏதாவது வந்துச்சுன்னா அது குழந்தைக்கு அந்த உணவு ஒத்துக்கலைன்னு அர்த்தம். அப்போ அதை உடனடியாக அந்த உணவை நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதை ட்ரை பண்ணுறது நல்லது. அப்படியும் நீங்கள் இன்னும் ஏதாவது வேர்க்குரு நீங்கள் தென்பட்டுச்சுன்னா குழந்தையோட முகத்தில் நீங்கள் உங்கள் மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்குறது நல்லது. நீங்கள் எவ்வளோ சாப்பாடு கொடுக்கலாம்? ஒவ்வொரு குழந்தையோட சாப்பாட்டு அளவும் வித்தியாசமானது. உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ உணவு தேவைன்னு அவள் குடிக்கிற பால்ல இருந்தே உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதை வச்சு நீங்கள் திட உணவை அறிமுகப்படுத்தலாம். ஆனால் ரொம்ப நினைவில் வைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு வருஷம் குழந்தைக்கு பால் தான் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப பால் குடிக்குதுன்னா, உங்களுக்கு தாய்ப்பால் போதுமானதாக இருக்குன்னா நீங்கள் நிறைய திட உணவு கொடுக்கறத நிறுத்திட்டு கொஞ்சம் திட உணவு சாப்பிட்டு உங்கள் தாய்ப்பாலையும் குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குப்பியில் பாதி பாலையோ இல்லை தாய்ப்பால் குடிக்கிற நேரத்தையோ அது குறைச்சிச்சுன்னா திட உணவுலேயே அது திருப்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் குழந்தையோட உணவோட அளவை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். குழந்தை பாலை சீக்கிரமாக குடிச்சு முடிச்சிட்டாலோ இல்லை திட உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் இன்னும் அழுதுகிட்டே இருந்துச்சுனாலோ இல்லை நீங்கள் பால் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இன்னும் அழுதுகிட்டே இருந்துச்சுனாலோ குழந்தைக்கு சாப்பாடு பத்தலைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் திட உணவையும் அதிகப்படுத்தலாம், தாய்ப்பாலையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி நீங்கள் கொடுக்கும்போது குழந்தை திருப்தியாக சாப்பிட்டு முடிக்கும். அது மீறியும் ஒவ்வொரு வாட்டியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குழந்தை அழுதுன்னா உங்கள் மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்கறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
Thanks for watching. Please subscribe.